சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில் வந்து செவ்வாய் ஓரையில் நான் வந்து வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வெத்தலை தீபம் ஏற்றின வீடியோ தான் இது.
நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் நாலு மணிக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு வந்து நிலைவாசலில் வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து கோலெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம் வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்கிறேன். நேற்று வச்சிருந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு இந்த இடத்த வந்து ஈரத்துணி வச்சு எல்லாம் தொடச்சிட்டு வந்து திரும்ப வந்து புதுசாக வந்து பூவெல்லாம் வச்சுக்கிறேன். செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் வந்து முருகப்பெருமானுக்கு வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம நம்ம என்ன வேண்டி இந்த வெத்தலை தீபம் ஏற்றுறோமோ அது வந்து இது விரைவில் வந்து ரொம் நடக்கும். நாம் வந்து நல்ல வேலை கிடைக்கணும், நம்ம வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும், கடன் பிரச்சனை இருந்தால் விரைவில் தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும் முருகப்பெருமான்கிட்ட வந்து வேண்டிட்டு இந்த வெத்தலை தீப வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இது கூடிய சீக்கிரமே வந்து இந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுது. நான் அந்த மாதிரி தான் பதினோரு வாரம் வந்து வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு முடிஞ்சு முடிஞ்சது. போன வாரத்தோட வந்து பதி பதினோரு வாரம் வந்து வெத்தலை தீபம் முடிஞ்சது. நான் வந்து அந்த போன வாரம் வீடியோ வந்து பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதில் வந்து எனக்கு வெத்தலை தீபம் ஏற்றுனதால என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி போன வாரம் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த வாரம் வந்து நான் புது புதுசாக வந்து வெத்தலை தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் இந்த இந்த வாரம் வந்து நான் எந்த ஒரு வேண்டுதலும் வைக்காம தான் வந்து நான் வெத்தலை தீபம் ஏற்ற போகிறேன். என்கிட்ட சின்னதாக ஒரு வேல் இருக்குது. அந்த வேலுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு வெத்தலை தீபம் முருகர் படத்துக்கு முன்னாடி ஈரத்துணி வச்சு இல்லை தொடச்சிட்டு ஸ்டார் கோலம் போட்டிருக்கிறேன். நடுவில் வந்து ஓம் அப்படின்னு எழுதிட்டு நான் ஆறு பக்கமும் வந்து சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எழுதியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வெத்தலையில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் நிலைவாசலில் வந்து தீபம் ஏற்றிட்டு முதல்ல ஏற்ற வேண்டிய எல்லா தீபத்தையும் வந்து ஏற்றிட்டேன். இந்த வெத்தலை தீபம் ரெடி பண்ணுறது வந்து நான் இந்த செவ்வாய் ஓரை காலை ஆறு டு ஏழு இந்த ஆறு மணிக்கு மேலே தான் வந்து நான் இந்த வெத்தலை தீபம் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஆறு வெத்தலை எடுத்திருக்கிறேன். அந்த ஆறு வெத்தலையும் ஓம் சரவண பவன் எழுதியிருக்கிற அந்த ஸ்டார் கோலத்து மேலே நான் வந்து விசிறி போல் பரப்பிக்கிட்டேன். மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு அது மேலே ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் இந்த வாரம் ஏற்றிருக்கிறேன்.
பதினோரு வாரம் வந்து ஆறு வெத்தலை ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இப்போ வந்து ஒரே நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சு வழிபாடு செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் வந்து வெத்தலை தீபம் ஏற்றிட்டு வந்து வேலுக்கு வந்து அபிஷேகம், மூணு அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், விபூதி அபிஷேகம். முதல்ல வந்து வேலை வந்து மஞ்சள் தண்ணியில் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் அபிஷேகம். ஒவ்வொரு அபிஷேகம் செஞ்சுட்டும் வந்து பூ வச்சுட்டு ஊதுபத்தி, அதுக்கப்புறம் வந்து தீபாராதனை கண்டிப்பாக காமிக்கணும். இந்த பால் வந்து கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம், பிரசாதமாக சாப்பிட்லாம். தேனும் அதே போல் எடுத்து வச்சுட்டு பிரசாதமாக சாப்பிட்லாம். முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து விபூதி அபிஷேகம். விபூதியும் அந்த மாதிரி தான். விபூதியை அபிஷேகம் செஞ்சுட்டு வந்து அந்த விபூதியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நான் எடுத்து வச்சுட்டு டெய்லி வந்து நெத்தியில் வச்சுட்டு வருவேன். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது தலைவலிக்குது, உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் வந்து இந்த விபூதியில் வந்து பட்டை போட்டுவிட்டோம் அப்படின்னாலே வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து சரியாக போயிடும். இந்த மாதிரி தான் நம் விபூதி எங்கேயாவது வெளியில் போகணும் போகும்போது கூட, நல்ல விஷயத்துக்கு போகும்போது கூட இந்த விபூதியை வந்து நெத்தியில் வச்சுப்பேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வேலை வந்து ச சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வேல் வைக்கிற தட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பச்சை கலர் துணி விரிச்சிருக்கிறேன். அதுக்கு மேலே வந்து பச்சரிசி கொஞ்சம் வச்சு வேலுக்கு வந்து மஞ்சள், சந்தனம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் புனுகு, ஜவ்வாது இதெல்லாம் வந்து பன்னீர் விட்டு கலந்து மஞ்சள் வச்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்து குங்குமம் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து அதுக்கப்புறம் வந்து ஓம் சரவண பவன்ற மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்து பூவால் வந்து வேலுக்கு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிலைவாசலில் முதல்ல பூஜை பண்ணிடலாம். பூஜை பண்ணிவிட்டு அர்ச்சதெல்லாம் போட்டுட்டு நிலைவாசலில் எல்லா தெய்வங்களும் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்ற வந்து மனசார நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் வந்து பூஜை பண்ணேன். பால் தான் வந்து இன்றைக்கி பிரசாதமாக வச்சுருக்கிறேன். பாலில் வந்து தேன், கல்கண்டு, அதுக்கப்புறம் ஏலக்காய்லாம் கலந்து பால் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன். குலதெய்வத்துக்கும் கொஞ்சம் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கும் பால் தான் வந்து பிரசாதமாக வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஊதுபத்தி எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ இது எல்லா தெய்வங்களுக்கும் நெய்வேத்தியம் வந்து படைச்சிட்டு எல்லா தெய்வங்களுக்கும் வந்து அர்ச்சதை போட்டு எல்லா தெய்வங்களுக்கும் வந்து அர்ச்சதை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தி, அதுக்கப்புறம் வந்து தீபாராதனை காமிச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் இந்த வேல் அபிஷேகம் செஞ்சதால் வந்து எனக்கு ஏற்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து நான் வந்து டெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நான் வந்து ஆக்சுவலாக டெய்லர் வீடியோ போடுறதுக்காக தான் வந்து நான் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நான் ஒரு வீடியோ கூட டெய்லர் வீடியோ வந்து போடலை. அதுக்கப்புறம் வந்து எனக்கு பூஜை செய்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் பூஜை வீடியோ தான் போட்டுட்ருக்கிறேன்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு டெய்லர் வீடியோ வேணும்னா க இது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸ் எப்படி டிச் பண்ணுறது, எப்படி கட்டிங் பண்ணுறது, அது மேலே சேரீயில் வந்து பே பேட்ச் ஒர்க் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் போ போடுறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நான் வந்து வீட்டில் தைக்கிறதால வந்து எனக்கு நிறைய வந்து துணி எப்பயுமே ரெகுலராக கிடைக்காது. அதற்காக வந்து நல்லா தைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. என்கிட்ட வந்து துணி யாராவது கொடுத்து ஒரு ப்ளவுஸ் தைக்க சொன்னாங்க அப்படின்னா மற்ற வந்து ரீஒர்க்கு அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட மறுபடியும் வந்து அந்த ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கவே மாட்டாங்க. அவ்வளோ கரெக்டாக வந்து நல்லா டிச் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, சுடிதாரும் அந்த மாதிரி தான் நல்லா நல்லாவே டிச் பண்ணுவேன். இங்கே வந்து வீட்டிலே வந்து ரெண்டு மூணு பேர் டைலர் இருக்காங்க பக்கத்தில். அதனாலே என்னன்னு தெரியல, நான் வந்து வீட்டில் வந்து போர்டு நான் துணி தைப்பேன் அப்படிங்கிறதுக்காக போர்டு கூட எதுவும் வைக்கலை. எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு சிலருக்கு சொல்லி தான் வந்து அவங்க தைச்சிட்டு போய் மற்றவங்களுக்கு வந்து நல்லா தைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு துணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி தான் வந்து இன்றைக்கும் புதுசாக ஒருத்தர் நாலு லைனிங் ப்ளவுஸ் கொடு தைக்க கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் முருகப்பெருமானுக்கு வெத்தலை தீபம் ஏற்றுனதுக்கான பலன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதே போல் தான் ஒவ்வொரு வாரமும் வந்து நான் வெத்தலை தீபம் போடும்போதும் ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும். அதுக்கப்புறம் முருகப்பெருமான்கிட்ட மனதார என்னோடய வேண்டுதலை வச்சுட்டேன். என் சொந்தங்கள் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு உங்களுக்காகவும் மனசார நான் வந்து முருகப்பெருமான்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you for வாட்சிங். வணக்கம், நன்றி.